ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும், ரம்லான் கரீம், ரம்லான் முபாரக். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டுருக்கு நோம்பலாம்? நான் துபாயிலேருந்து ஃபைசல் பேசுகிறேன். ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு, லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. ஷார்ட்ஸு தான் வந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, டைம் பார்த்திங்கன்னா நோன்பு வந்து இங்கே வந்து பதினொன்று. இன்றைக்கி சரி வெளியில் போய் நோன்பு திறக்கலான்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டேன். எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ஜாவில் உள்ள கிராண்ட் பள்ளிக்கு போகிறேன், பெரிய பள்ளி வாசலுக்கு போகிறேன். போன வருஷம் போயிருப்பேன், அதே இடத்துக்கு தான் இன்றைக்கி திரும்பியும் போகிறேன். வருஷத்துக்கு ஒரு தடவை அங்கே போவோம் நோன்பு திறக்க. அப்படியே அங்கே போய் எப்படி இருக்குன்னு அப்படியே காமிக்கிறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்படியே இன்ஸ்டாகிராமே கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க, Faisal Views. அதில் தான் நான் அப்டேட் அதிகமாக நான் பண்ணிகிட்ருக்கேன், அதிலே கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க. இப்போ வாங்க நம்ம அந்த பிளேஸில் போய் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நம்ம சாப்பாடெலாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் கிளம்பியாவது. மஜ்பூஸ் போட்டுறது, மட்டன் மஜ்பூஸு அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இன்றைக்கி நான் சீக்கிரமாகவே கிளம்பிட்டேன். இங்கேருந்து போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஆகிடும், கூட்டமாக அங்கே அதிகமாக ஏறிடும். சரி நம்ம சீக்கிரம் போய்டுவோம் இன்றைக்கின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், புதுசாக நிறைய பேர் வந்திருக்கீங்க நம்ம சேனலுக்கு, அவங்களுக்குலாம் தெரியாது, பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால் இன்றைக்கி ஒரு வீடியோ ஷார்ட்ஸ்லேயும் வரும், லாங் வீடியோவும் நான் போடுறேன் பாருங்கள். வந்து இறங்கியாச்சு, போயிட்டுருக்கோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பின்னாடி இடம் போட்டு உட்காந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு மணி நேரம் இருக்குது கரெக்டாக. இருந்தாலும் இப்போ கூட்டம் வர ஆரம்பிச்சிடுச்சு. நான் கிட்ட போய் காமிக்கிறேன். அவ்வளோ ஃபேமிலி இருக்குது உள்ளே இருக்க. க்யூ நிற்கிது பாருங்கள். மேலே ஒரு ஜெட்டு ஃப்ளைட்டு போகுது பாருங்கள், சின்ன ஃப்ளைட்டு, குட்டி ஃப்ளைட்டு. இந்த பள்ளிவாசலில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து கவர்மெண்ட்டில் கொடுப்பாங்க. இந்த பள்ளின்னு கிடையாது, எல்லா பள்ளிவாசல்லையும் கவர்மெண்ட்டில் தான் ரெடி பண்ணி சாப்பாடு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மட்டன் மந்தி கிடச்சிச்சு. இந்த வாட்டி என்ன இருக்குன்னு தெரில, வாங்க போய் பார்ப்போம். ஒரு லக்கு தான், சில நேரத்துக்கு சிக்கன் வரோம், சில நேரத்துக்கு மட்டன் வரோம். உள்ளே போய் பார்ப்போம். அது இல்லாமல் போன வாட்டி ஹரிஸாக இருந்துச்சு, இன்றைக்கி என்ன இருக்குன்னு தெரியல. இப்போ நம்ம வந்து கேட்டு ஒன்றுக்கு வந்தாச்சு. இந்த ஒரு கேட்டு தான் ஓப்பன் ஆகிருக்கு, சுற்றிலாம் நிறையா கேட்டு இருக்குது. ஒரு கேட்டு தான் உள்ளே விட்றாங்க. அப்படியே வாங்க உள்ளே போ.
போன வருஷம் நம்ம நோன்பு திறக்க வந்திருக்குள்ள தான் பார்த்தீங்கன்னா மழை வந்துடுச்சு. அதனால் சரியாக ப்ராப்பராக உட்கார முடியல. அப்புறம் நம்மளுக்கு இடம் கிடச்சிச்சு, நான் வந்து போயாச்சு. கடைசியில் நான் வந்திருப்பேன் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. நம்ம அசரஃப் விளாகர் வந்திருந்தார்ல, அந்த இடம் தான் அது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இஷ்டத்துக்குலாம் போய் உட்கார முடியாது. சாப்பாடு வந்து நீட்டுக்கு அடுக்கி வச்சுருவாங்க. லைனில் வந்து ஒரு ஒரு ஆளாக அப்படியே வரிசலாக உட்கார வேண்டியது தான். இங்கே முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம செருப்புலாம் போடக்குள்ள கரெக்டாக இந்த இடத்த தெரிஞ்சு வச்சுக்கின்னு, இல்லாட்டி எங்கே போட்டோம் நம்மளுக்கே தெரியாது. ஒரு அடையாளம் வச்சு கரெக்டாக அந்த இடத்துல போட்டுருன்னு. நம்ம வந்து இந்த குப்பை தொட்டிக்கிட்ட போட்டுருவோம். அப்போ தான் தெரியும் இந்த மினாராக்கம் இந்த இடம்ண்டு. அப்படியே வாங்க போவோம். அப்படியே வரிசலாக போய் உட்கார்றாங்க. லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம், ஜென்ஸ் இந்த பக்கம். அநேகமாக நம்மளுக்கு இந்த பாக்ஸு தான் வரும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு ஒரு இடம் கிடச்சிருச்சு. பெர்ரிஸ்.
இப்போ பள்ளிவாசலில் லைட்டு போட்டாங்க, இப்போ தான் போட்டிருக்காங்க. நைட்டில் பார்த்தீங்கன்னா அது இன்னும் சூப்பராக இருக்கும், கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா.
இப்போ நோம்பு திறக்க டைம் ஆகிடுச்சு. வாங்க எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுவோம். இதெல்லாம் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம். இது வந்து மோர், லெமன், பேரிச்சம்பழம், ஆரஞ்சு பழம், அப்புறம் வாட்டர் பாட்டில் ஒன்று இருக்குது. இது வந்து சிக்கன் ஹரீஸு. இது வந்து பிரியாணி, சிக்கன் பிரியாணி. இதான் இன்றைக்கி நம்மளுக்கு நோம்பு திறக்க வந்திருக்கு.
டைம் ஆகிடுச்சு நோன்பு திறக்கிறதுக்கு.
முடிஞ்சு இன்னும் திறந்தாச்சு. தொழுகிட்டு இப்போ கிளம்பிடுவோம். தொழுவ நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஒழு செய்ய போகிறோம். போயிட்டு தான் வரணும். எவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். நைட்டில் சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்காங்க.
மீண்டும் இந்தமாரி ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நான் அந்த ஒரு பிளேஸுக்கு வருவேன். பார்ப்போம். வெளியில் ஒரு ஒழு செய்கிற இடம் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிவாசலுக்கு கேட்டே வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு கேட்டு இருக்குது, பதினஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே இப்போ லாக் பண்ணி ஒன்று தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா பின்னாடி கிடக்குது. கிட்டத்தட்ட எட்டாம் நம்பர் கேட்டுக்கிட்ட போட்டு வச்சுட்டு இங்கே நடந்து போய் தான் நான் எடுக்கணும். முடிஞ்சு இதோட நம்ம கிளம்புறோம். சூப்பராக இன்றைக்கி ஒரு இஃப்தார் முடிஞ்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.